தன்னை நிலைப்படுத்திக்க சுயநலமாக இருந்து தன் தேவைகளை பூர்த்தி செஞ்சுட்டு தான் மற்றவங்களுக்கு உதவியே செய்யணும். தன்னுடைய நலம் பாதிக்காத அளவுக்கு உதவி செய்ய கற்றுக்குங்க. அது நீங்கள் உதவி செய்கிறது பணம் கொடுக்குறீங்களோ, நகை கொடுக்குறீங்களோ, தன் சொல்லாக இருக்கலாம், செயலாக இருக்கலாம், எது கொடுத்தாலும் தன் நலம் பாதிக்காமல் நீங்கள் செயல்படுத்துங்க. அது வரைக்கும் நீங்கள் சுயநலமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான கதையை பார்க்கலாங்க. கதையோட டாபிக் என்ன தெரியுங்களா? சுயநலம் சரியா தவறா? இந்த வார்த்தை கேட்ட உடனே என்ன அர்த்தம் புரியுதுங்களா? சுயநலம்னா என்னங்க? Selfishness, self interest. தூய தமிழில் சொன்னோன்னா தன் தேவைகளை தனக்கேற்க மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது, அதாவது தன்னோட சொந்த நலனுக்காக செயல்படுத்துவது. இதுக்கு பேர் தான் சுயநலம். இந்த வார்த்தையை நம்ம அடிக்கடி கேட்டிருப்போம். ரெண்டு விதமாக கேட்டிருப்போம். ஒன்றா நம்ம மற்றவங்கள பார்த்து சொல்லியிருப்போம், நீ ரொம்ப சுயநலவாதியாக இருக்கிற, ரொம்ப செல்ஃபிஷ்னஸாக இருக்க அப்படின்னு சொல்லியிருப்போம். இல்லையா மற்றவங்களை நம்மளை பார்த்து சொல்லியிருப்பாங்க, நீ ரொம்ப சுயநலமாக இருக்கடா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவசியம் நம்ம வாழ்க்கையில் இது நடந்திருக்கும். கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, உறவு முறையில், தொழில் செய்கிற இடத்துல, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், நெய்பர்ஸ் கிட்ட இந்த மாதிரி வார்த்தைகள் கட்டாயம் பரிமாறப்பட்டிருக்கும். இதுதான் உண்மை. இந்த கதை என்ன உணர்த்துதுன்னா, இந்த சுயநலம் அப்படிங்கிறது சரியா தவறா. இந்த கன்க்ளூஷன் பார்ட்டில் இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், அதை எப்படி நம்ம லைஃபுக்கு அடாப்ட் பண்ணிக்கலாங்கிற ஒரு கன்க்ளூஷன் பார்ட்டையும் சிறப்பாக சொல்லியிருக்கேன். அற்புதமாக பாருங்கள். சிறப்பாக கதைக்கு போகலாங்க. ஒரு நகரம், அந்த நகரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆசிரமம் இருக்குது. அந்த ஆசிரமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் 4 நாள் எப்போவுமே ஒரு பேச்சாளர், நல்ல தலைச்சிறந்த பேச்சாளர் வந்து பேசுவார். ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கேட்பாங்க. ஸோ அன்னைக்கு ஒரு தலைப்பு, சுயநலமாக இருக்காதே அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பேச்சாளர் பேசுகிறார். ஆயிரக்கணக்கான மக்கள் எல்லாம் கைத்தட்டி சிரிக்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த ஆசிரமத்துக்கு பூ கொடுக்க வந்த ஒரு சிறுவன் ஒரு 10 நிமிஷம் நின்று அந்த பேச்சை கவனிக்கிறான். கவனித்த உடனே என்ன நினச்சானோ தெரில, டக்குன்னு அவன் பேசினான். பேச்சாளரே, கொஞ்சம் பேச்சை நிறுத்துங்க, நீங்கள் வந்து சுயநலமாக இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், உதவி செய்யணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்கிற கருத்து தவறானது, இதில் எனக்கு உடன்பாடு இல்லை, இது எனக்கு சரின்னு படலை அப்படின்னு சொல்லி ரொம்ப போல்டாக தைரியமாக அந்த சிறுவன் சொன்னான். சும்மா சின்ன பையன். சொன்ன உடனே அந்த பேச்சாளருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. என்னடா நம்ம பேசும்பொழுது இப்படி ஒரு குறுக்க ஒரு சின்ன பையன் வந்து பேசிட்டானே, ஆயிரக்கணக்கானவங்க இவ்வளோ நேரம் கை தட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கூட்டத்தில் அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. உடனே அங்கே இருக்கிற அந்த மடத்தில் இருக்கிற ஆட்கள்லாம் வந்து அந்த சிறுவனை, டேய் தம்பி பூ கொடுத்தீல்ல, உன் வேலை முடிஞ்சிச்சு போடான்னு சொல்லி துரத்தி விட்டாங்க. அப்புறம் இவர் தன்னோட பேச்சை கண்டினியூ பண்ணுறாரு. கண்டினியூ பண்ண உடனே எல்லாம் அன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சது, எல்லாருமே கை தட்டுறாங்க, பாராட்டு நடத்துகிறாங்க, எல்லாம் நடக்குது. சரின்னு இவரும் ரூமுக்கு போயிட்டார். ஆனாலும் இவருக்கு மனசுக்குள்ளே ஒரு குழப்பம், எப்படி அந்த பையன் நம்மளை சொல்லலாம், நம்ம பேசுகிற கருத்துக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டான், நீ பேசுகிறது சரியில்லைன்னு சொல்லிட்டான், முற்றிலும் தவறானதுன்னு சொல்லிட்டானே, இது உண்மையா, ஏன் இப்படி சொன்னான், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அவனுக்கு தூக்கமே வரல. ஏன்னா அடுத்த நாளும் ஒரு வகுப்பு எடுக்கணும். சரி என்னடா பண்ணுறதுன்னு திரும்பி திரும்பி படுக்கிறான், தூக்கமே வரல. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்ச உடனே அங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாம் கூப்பிட்றாரு. அந்த ஆசிரமத்தில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டு அந்த பையன் யார், ஏன் அப்படி பேசுனான், அவன் எங்கே இருக்கிறான், என்ன அப்படின்னு கேட்ட உடனே ஆசிரமத்தில் இருக்கிற நபர்கள்லாம் சொல்கிறாங்க, அப்பா அவன்லாம் ஒரு பெரிய ஆள் இல்லைங்க, அவன் ரொம்ப சின்ன பையன், டெய்லி நமக்கு பூ கொண்டு வந்து கொடுப்பான், ஏதோ நீங்கள் பேசுகிறத வச்சு அப்படி சொல்லிட்டான், அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லைங்க, நீங்கள் இதுக்கெல்லாம் கவலைப்பட வேணாம், நம்ம இன்றைக்கி நம்ம எப்பவும் போல் வகுப்பெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் அவருக்கு அந்த கான்சன்ட்ரேஷனே இல்லை. அந்த பேச்சாளருக்கு என்னடா அவன் பேசிட்டானேன்னு சொல்லிட்டு அந்த பையன் பூக்கடையில் தானே வேலை செய்கிறேன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எந்த கடையில் வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு தேடி அவனை போய் நோக்கி போகிறார். தம்பி என்னை யாருன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட கேட்குறார். அந்த பையன் சொல்கிறான், நல்லா தெரியுதுங்கய்யா, நேற்று நீங்கள் தானே பேசிகிட்டு இருந்தீங்க, நான் வந்து உங்ககிட்ட நான் கேட்டேன், நீங்கள் பேசுகிறதெல்லாம் தவறுன்னு நான் சொன்னேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, சொல்லுங்கள் அப்படிங்கிறான். இல்லை, நீ எப்படி அப்படி சொல்லலாம், உனக்கு இதுக்கெல்லாம் அர்த்தம் தெரியுமா, உனக்கு அந்த தகுதி இருக்கா, நீ என்ன நாணம் அடைஞ்சிட்டியா, என் கேள்விக்கு பதில் சொல்லு, விளக்கம் கொடு அப்படின்னு சொல்லி அந்த பேச்சாளர் சொல்கிறார். உடனே அந்த பையன் என்ன சொல்கிறான், இங்கே பாருங்கள், எனக்கு இப்போ டைம் இல்லை, 4 மணிக்குள்ளே நான் அந்த மாலையை வந்து அந்த கோயிலுக்கு போய் கொடுக்கணும், பூஜை நடக்குது, அந்த வேலையில் இருக்கிறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்படியே பேசணுன்னா ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணிங்கன்னா இந்த மாலையெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுவேன், நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்கிறான். இவனுக்கு பேச்சாளருக்கு பயங்கரமான கோபம். என்னடா நம்மளை பார்த்து எல்லாருமே பயப்படுவாங்க, நம்மளை பார்த்து யாருமே இந்த மாதிரி கேட்டதே இல்லை, இந்த பையன் இந்த மாதிரி கேட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தார். அப்போ அந்த பையன் சொல்கிறான், நான் அரை மணி நேரம் போயிட்டு வந்துடுறேன், இந்த பூவை கொடுத்துட்டு வந்துடுறேன், அப்படியே உங்களுக்கு பதில் தரணுன்னா இங்கே பாருங்கள், ஆப்போசிட் இருக்கு இல்லைங்க, இந்த மரம் தான் உங்கள் கேள்விக்கு பதில், பாருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான். இவருக்கு ஒன்றுமே புரியல. அந்த மரத்தை பார்க்குறாரு. அந்த மரம் பார்த்தீங்கன்னா அதாவது இறந்து போன ஸ்டேஜில் இருக்குது, கிளைகள் எல்லாம் உடஞ்சி போய் காஞ்சி போய் செத்த மரம் அப்படின்னு நிற்கிது. என்னடா இதை காட்டிட்டு போகிறான் அப்படின்னு ஒன்றுமே புரியல. சரின்னு ஆசிரமத்துக்கு போயிட்டார். இருந்தாலும் அவருக்கு மனசில் ஏகப்பட்ட குழப்பம். என்னடா நம்மளை பார்த்து யாருமே வெயிட் பண்ணுன்னு சொன்னதே இல்லை, நம்ம சொல்கிறது தான் மற்றவங்களாம் கேட்பாங்க, இந்த பையன் நம்மளை வெயிட் பண்ண சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபம் வந்துருச்சு. இல்லை, இந்த பையன் வீடு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சு நம்ம அந்த பையன் வீட்டுக்கு போய் இன்றைக்கி பார்த்தே ஆகணும், அப்போ தான் என்னால் காலையில் பேசவே முடியும், இல்லைன்னா என்னால் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பையனோட வீட்டை நோக்கி போகிறார். இரவு 8 மணி, கதவு தட்டுறார். கதவு தட்டினோன்னு ஒரு பாட்டியம்மா வருது. இல்லைம்மா அந்த பையனை பார்க்க வந்தேன்னொன்னே, இல்லைங்க அவன் வந்து காலையில் பூக்கடையில் வேலை செய்வான், மத்தியானம் தோட்ட வேலை செய்வான், சாயந்தரம் ஒரு மண்டபத்தில் வேலை செஞ்சுட்டு இனிமேல் தாங்க வருவான், நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள், நீங்கள் யாருங்க, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, என்னங்க அப்படின்ன உடனே அந்த பாட்டிக்கிட்ட பாட்டி அந்த பேச்சாளர்கிட்ட கேட்குது. அந்த பேச்சாளர் சொல்கிறார், இல்லைம்மா நேற்று நான் பேசிகிட்டு இருந்தேங்கம்மா, ஒரு தலைப்பை பற்றி பேசிகிட்டு இருந்தேன், சுயநலமாக இருக்காது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். பையன் வந்திருந்தான். பையன் வந்துட்டு இல்லை நீ பேசுறதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டான். சரின்னு கடையில் போய் பார்த்தேன், உனக்கெல்லாம் என்ன அர்த்தம் தெரியுமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு எனக்கு வேலை இருக்குது நீ இருன்னு சொல்லிட்டு போயிட்டான். ஒரு மரத்தை காட்டிட்டு போயிட்டான், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவன்கிட்ட நான் பேசிட்டு தான் போவேன், எப்போ வருவான் அப்படின்னோடனே வந்துடுவாங்க, வர நேரம்தான் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டியம்மா சொல்லுது. அப்போ அந்த பாட்டியம்மா கிட்ட கேட்குறான், பையன் என்னங்க பண்ணுறான், எப்படி என்னன்னு கேட்கும்போது, இல்லைங்க பையன் நல்ல பையன்தான், ஒரு 3 வருஷத்துக்கு முன்னே அவங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்க, அதுலேருந்து நான் தான் பார்த்துக்கிறேன், அவனுக்கு யாருமே இல்லை, நல்ல உழைப்பாளி, அதான் நான் சொன்னேன்ல, எங்கள் காலையில் ஒரு இடத்துல வேலை செய்கிறான், மதியானம் ஒரு இடத்துல வேலை செய்கிறான், நைட்டு இப்போ மண்டபத்தில் வேலையை முடிச்சுட்டு வந்துடுவான் அப்படின்னோடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி இந்த பேச்சாளர் அந்த பாட்டிக்கிட்டே கேட்குறாங்க. அப்போ அந்த பாட்டி சொல்லுது, இல்லைங்க ஒரு 3 வருஷத்துக்கு முன்னே அவரோட ரொம்ப நெருங்கிய நண்பர் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லி பணம் கேட்டாங்க. இவர் எப்போவுமே உதவி செய்கிற மனப்பான்மை இருக்குது அவங்க அப்பாவுக்கு. அவங்க சக்தியை மீறி ஒரு 5 லட்ச ரூபா கடன் வாங்கி அவர்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி இன்னொரு நண்பர்கிட்ட வாங்கி அந்த பிஸ்னஸ் செய்கிறதுக்காக பணம் கொடுத்தாரு. என்ன நேரமோ தெரியல, அந்த பிஸ்னஸில் லாஸ் ஆனதுனால அந்த தம்பதிகள் தன்னை காப்பாற்றிக்கணும்னு சொல்லிட்டு யார்கிட்டையுமே சொல்லாமல் இந்த ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்க. ஸோ இவர் தான் கடன் வாங்கி கொடுத்தாருங்கிறதுனால வேறு வழி தெரியல. இவரும் பல வேலைகள்லாம் செஞ்சார். ஆனால் கடைசி வரைக்கும் அந்த கடனை கட்ட முடியல. கடைசியில் ஒரு சில காலகட்டத்தில் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, 2 பேருமே இறந்துட்டாங்க. இதுதான் உண்மையான நிலைமை, இருக்கிற சொத்தெல்லாம் போயிடுச்சு, இதுதான் அவங்களோட நிலைமை அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி சொல்லுது. அப்போ அந்த பையன் மேலே கொஞ்சம் இவருக்கு ஒரு கருணை வருது. ஓ இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கருணை வருது. அந்த நேரத்தில் அந்த பையன் மண்டப வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டான். வீட்டுக்குள்ளே வந்துட்டு, வாங்கய்யா உட்காருங்க, என்னை பார்க்க வந்திருக்கீங்களா, சொல்லுங்கள், என்ன சந்தேகம் சொல்லுங்கன்னொன்னே, இல்லை தம்பி உன்னை தான் பார்க்க வந்தேன், எனக்கு விளக்கம் கொடு, அதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னோடனே அந்த பையன் சொல்கிறான், நான் விளக்கம் அன்றைக்கே கொடுத்துட்டேங்களே, காலையில் வந்தீங்க, கடைக்கு வந்தீங்க, அப்போயே சொல்லிட்டேனே, ஒரு மரத்தை காட்டினேன்ல, அதுதான் விளக்கம், அதில் உங்களுக்கு எதுவும் புரியலையா அப்படின்னா. நீ என்னப்பா ஒரு பட்டு போன மரத்தை காட்டின, அதை வச்சு நான் எப்படிப்பா புரிஞ்சுக்கிறது, எனக்கு கொஞ்சம் நேர்லேயே சொல்லு, விளக்கமாக சொல்லு, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன்ன உடனே அப்போ அந்த பையன் சொல்கிறான், நீங்கள் வந்து அந்த மீட்டிங்கில் வந்து சுயநலமாக இருக்கக்கூடாது, சுயநலமாக இருக்கக்கூடாது, மற்றவங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி நிறையா பேசிகிட்டு இருந்தீங்க. நான் ஒரு 10 நிமிஷம் தான் கேட்டேன். ஆனால் அந்த கருத்துக்கள்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் தவறு, என்னோடய கருத்தை தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். அந்த மாதிரி நீங்கள் சுயநலம் இல்லாமல் இருந்தேன்னா அந்த பட்டு போன மரம் போல தான் நம்ம வாழ்க்கை ஆகுங்கிறது தான் அந்த மரத்தை காட்டினேன், இப்போவாது புரியலிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்போவும் அந்த பேச்சாளருக்கு ஒன்றுமே புரியல. இல்லைப்பா கொஞ்சம் விளக்கமாக சொல்லு தம்பி அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையன் சொல்கிறான், ஒரு மரம் தன் வேற தன் சொந்த காலில் நின்று பெரிய மரம் ஆன உடனே தான் பலவிதமான கொடிகளை வந்து மேலே படர விடும், ஓகேங்களா. அதே சின்ன செடியாக இருக்கும் பொழுது வேறு சில கொடிகளை தன் மேலே படர விட்டால் அந்த கொடியும் செத்து போயிடும், அந்த மரமும் செத்து போயிடும். ஒரு மரமே வந்து தன் காலில் எப்போ சுயமாக இருந்து ஒரு பெரிய மரமானதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் கொடிகளுக்கு வழிவிடுதுங்கிறதுனால நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம தன்னோட சொந்த தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு சில காலம் சுயநலமாக இருந்து தன் தேவைகளை பூர்த்தி செஞ்ச பிறகு தான் அந்த கொடி எப்படி தன் மேலே படர விடுதோ அந்த மரம், அதே போல் நம்ம வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும். இதுதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்கிறான். கதை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தன்னை நிலைப்படுத்திக்க சுயநலமாக இருந்து தன் தேவைகளை பூர்த்தி செஞ்சுட்டு தான் மற்றவங்களுக்கு உதவியே செய்யணும். இதுதான் அந்த கதையினுடைய கருத்து. எத்தனை பேருக்கு புரியுதுங்க? அவன் கேட்டான், உதவி செஞ்சான், நான் செஞ்சிட்டேன், இன்றைக்கி நான் கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறத விட தன் சுய தேவைகளை தன் சொந்த காலில் நின்று சுயநலமாக இருந்து அதை நீங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்திக்க பிறகு தான் நம்ம உதவி அப்படின்னே செய்யணும் அப்படிங்கிறத இந்த கதை முடியுது. இதை சொன்ன உடனே அந்த பேச்சாளருக்கு புரிஞ்சிக்கிச்சு. ஸோ ஒரு சில காலகட்டங்களில் நம்ம சுயநலமாக இருந்து தன் தேவைகளை பூர்த்தி செஞ்சுட்டா தான் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்ம கஷ்டப்படணும், இல்லைன்னா அந்த பட்டு போன மரம் போல் நம்ம வாழ்க்கை ஆயிடும் அப்படிங்கிறது தான் இந்த கதை சொல்லுது. சரிங்க, இந்த கதையிலேருந்து நம்ம வாழ்க்கைக்கு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? 3 விஷயங்கள் சூப்பராக இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. முதல் விஷயம், சுயநலமாக இருக்காதே அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு தவறு. ரெண்டாவது விஷயம், தன் தேவைகளை ஃபஸ்ட்டு நம்ம சுயநலமாக இருந்து அது எதுவாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, சொத்தாக இருந்தாலும் சரி, தன் தேவைகளை தன் சொந்த காலில் நின்று நிலையாக நின்று அதை சேகரிக்கணும். ஸோ சேகரித்த பிறகு நம்ம உதவி செஞ்சதுன்னா நமக்கு எந்த பாதிப்பும் வராத வகையில் தான் உதவி செய்யணும் அப்படிங்கிறத ரெண்டாவது பாயிண்ட்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி. மூணாவது விஷயம், இந்த கதை என்ன உணர்த்துதுன்னா நம்ம வாழ்க்கையோடு கொஞ்சம் தொடர்பு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்று புரியும். தன் நலம் பாதிக்காமல் நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்னா அது பொண்ணாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், சொல்லாக இருக்கலாம், செயலாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், எது வேணால் நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் தன் நலம் கொஞ்சம் கூட பாதிக்காத அளவுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? இன்கேஸ் நீங்கள் கொடுத்த உதவி அது வருதோ வரலையோ தன்னோட நலன் பாதிக்காமல் இருக்கணும். இன்கேஸ் பாதிச்சதுன்னா அந்த மரம் போல் நம்ம வாழ்க்கையாயிடும், பட்டு போன மரம் போல் நம்ம வாழ்க்கையாயிடும் அப்படிங்கிறது தான் மூணாவது விஷயம். இந்த கதையிலேருந்து நம்ம வாழ்க்கைக்கு நம்ம எடுத்துக்கிட்ட 3 விஷயங்கள் கொஞ்சம் பொருத்தி பாருங்கள், ஒரு உண்மைத்தன்மை புரியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நான் அவங்க உதவி கேட்டாங்க, அவங்க நகை கேட்டாங்க, நான் 2 பவுனை கொடுத்தேன், இப்போ ஃபோன் எடுக்கல, அவங்க பேசுகிறதே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். கேட்டால் நான் உதவி தானே செஞ்சேன், உதவி செஞ்சதுனால தான் நான் கொடுத்தேன், அவங்க ஒரு கஷ்டம்னு கேட்டாங்க, ஒரு கல்யாணம்னு கேட்டேன், கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க, தன்னுடைய நலம் பாதிக்காத அளவுக்கு உதவி செய்ய கற்றுக்குங்க. அது நீங்கள் உதவி செய்கிறது பணம் கொடுக்குறீங்களோ, நகை கொடுக்குறீங்களோ, தன் சொல்லாக இருக்கலாம், செயலாக இருக்கலாம், எது கொடுத்தாலும் தன் நலம் பாதிக்காமல் நீங்கள் செயல்படுத்துங்க. அது வரைக்கும் நீங்கள் சுயநலமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது. கொஞ்சம் பொருத்தி பாருங்கள், ஒரு உண்மைத்தன்மை உங்களுக்கு புரியும். ஸோ இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து சுயநலம் அப்படிங்கிறது தப்பு இல்லைங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்து. சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேங்க. நலமாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, அன்பானவர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு நலமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.